الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு துல்காதா மாதம் இருபத்தைந்தாம் தேதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்லா அல்புஐஜான் அவர்கள் மக்கா மதீனாவின் சிறப்புகளும் துல்ஹஜ் மாத பத்து நாட்களின் சிறப்புகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், அல்லாஹ்வை தக்வா செய்து கொள்ளுங்கள். நீங்கள் மறுமைக்காக நாளைக்காக எதை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நுட்பமாக அறிந்தவனாக இருக்கிறான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விடயங்களுக்கு சிலதை விட சில சிறப்புகளை வைத்திருக்கிறான். அந்த வகையிலே சில காலங்களையும் சில இடங்களையும் சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அதே போல்தான் சில நேரங்களையும் சில காலங்களையும் சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்புவியிலே மிகவும் சிறப்பான இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்காவை ஆக்கி வைத்திருக்கிறான். அதுதான் வஹியின் பிறப்பிடமாக இருக்கிறது, முஸ்லிம்களுடைய கிபிலாவாக இருக்கிறது, கிராமங்களுக்கெல்லாம் தாயாக இருக்கிறது, நம்பிக்கை அபயமளிக்கப்பட்ட ஊராக இருக்கிறது. மஸ்ஜிதுல் ஹராம் ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் நிறைவேற்றப்படக்கூடிய இடம், முஃமின்களுடைய இறை விசுவாசங்களுடைய உள்ளமெல்லாம் ஒதுங்கக்கூடிய இடமாக அல்லாஹ் மக்காவை ஆக்கி அதனை சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, நிச்சயமாக மனிதர்களுக்காக உலகத்திலே முதலாவதாக அமைக்கப்பட்ட ஆலயம் மக்காவிலே இருக்கக்கூடிய அருள் புரியப்பட்ட அந்த ஆலயம் பள்ளிவாயில் என்று அல்லாஹ் கூறுகிறான். அது மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டியாக இருக்கிறது. அதிலே பல அத்தாட்சிகள் இருக்கிறது. மகாம் இப்ராஹிம் என்ற இடமும் இருக்கிறது. யார் அந்த மஸ்ஜிதுல் ஹராமிலே நுழைகிறார்களோ, வமன் தஹலஹு கான ஆமினா, அதிலே நுழையக்கூடியவர்கள் அபயமளிக்கப்பட்டவர்களாக, பாதுகாப்பு பெற்றவர்களாக, அச்சம் தீர்ந்தவர்களாக, நிம்மதி அடைந்தவர்களாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. அந்த இடங்களுக்கு செல்வதற்கான வசதி படைத்தவர்களுக்கு அல்லாஹ் அந்த வீட்டை தரிசிப்பதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். யார் இவைகளை புறக்கணிக்கிறார்களோ மறுக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட உலகத்தார்களை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காபாவை, மக்காவிலே உள்ள அந்த மஸ்ஜிதுல் ஹராமை மனிதர்களுக்கு நிலை பெறக்கூடிய ஒரு இடமாகவும் நேர் வழிகாட்டியாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் ஹஜ் என்று வந்துவிட்டால் அந்த வீட்டை தரிசிப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான். அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹஜ்ஜுக்காக அழைப்பு விடுக்குமாறு அல்லாஹ் கட்டளையிடுகின்ற போது இவ்வாறு கூறுகிறான். வஅஸ்ஸின் ஃபின்னாசி பில் ஹஜ், அதாவது மனிதர்களுக்கு ஹஜ்ஜை கொண்டு அழைப்பு விடுங்கள். யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி ஸாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். அதாவது மனிதர்கள் அதாவது நடந்தவர்களாகவும் அதாவது அதாவது வலி அதாவது பிரயாணத்தின் அந்த களைப்பின் காரணமாக அந்த ஒட்டகங்கள் களைத்த நிலையிலும் ஒட்டகத்தில் ஏறியவர்களாகவும் இந்த வீட்டை தரிசிப்பதற்கு வெகு தூரங்களில் இருந்தெல்லாம் மக்கள் வருவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு ஹஜ்ஜிக்காக அழைப்பு விடுக்குமாறு கூறி இவ்வாறான நிலைகளிலெல்லாம் மக்கள் அந்த வீட்டை தரிசிப்பார்கள், அவர்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுவார்கள், அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள அழுக்குகளையும் உடலில் உள்ள அழுக்குகளையும் நீக்குவது போன்று அவர்கள் ஹஜ்ஜை பரிசுத்தப்படுத்துவதற்காக, ஹஜ்ஜின் மூலமாக பரிசுத்தமாகுவதற்காக அங்கே வருவார்கள். அந்த வீட்டை காபாவை தவாஃப் செய்வார்கள் எல்லாம் தவாஃப் செய்வா தவாஃப் செய்வார்கள் என்றெல்லாம் அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அவ்வாறான சிறப்பான ஒரு இடமாகத்தான் காபாவை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜாஜிகளாக அல்லாஹுடைய விருந்தாளிகளாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களை பார்த்து இமாம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களது செல்வங்களிலே செல்வங்களை எல்லாம் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே முதலீடு செய்து சம்பாதித்து அவைகளை அல்லாஹுக்காக பொருத்தமான நேரத்திலே பொருத்தமான வழியிலே செலவு செய்திருக்கின்றீர்கள், தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள், பல சிரமங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, பெருமதியான மிகவும் வலிமை மிக்க விடயங்களை தியாகம் செய்திருக்கின்றீர்கள். குடும்பத்தை விட்டு நாட்டை விட்டு சிறப்பான காலத்திலே சிறப்பான இடத்துக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய நன்மைகளை சிறந்தவைகளை அல்லாஹுக்கு காண்பியுங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் மிகவும் பெருமதியான சந்தர்ப்பம். அவைகளை நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுடன் உள்ள தொடர்பாட்டை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், அதனை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களது உள்ளம் எண்ணத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு வழிபடுவதிலே, அவனுக்கு வணக்கம் செலுத்துவதிலே அது சிரத்தை எடுத்து முயற்சி செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அருளாளனாக இருக்கிறான். உங்களுக்கு சுபசோபன செய்திகளை எல்லாம் வழங்க இருக்கிறான். அவன் கௌரவப்படுத்தக்கூடிய சங்கையாளர்களில் எல்லாம் மிகவும் சங்கையாளனாக இருக்கிறான். எனவே ஒவ்வொரு அடியானும் அவன் செய்யக்கூடிய சிரமத்துக்கு ஏற்ப எல்லா விதமான வணக்கங்களுக்கும் நன்மைகளை கொடுப்பதற்கெல்லாம் காத்து கொண்டிருக்கிறான். ஒருபோதும் எந்த வணக்கத்துடைய கூலியையும் அவன் வீணாக்கி விட மாட்டான். யார் ஹஜ் செய்து அங்கே வீணான வார்த்தைகளை தவிர்த்து, கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து ஹஜ் செய்து மீண்டு வருகிறாரோ அவர் கயோமி வலதத்ஹு உம்முஹு, அவனுடைய தாய் அன்று பிறந்த பாலகனை போன்று அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனித புனிதனாக மீண்டு வருகிறான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஹஜ்ஜுல் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலியை பற்றி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர, அந்த ஜன்னாவை தவிர வேறொன்றும் இல்லை என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே உங்களது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியானதாக, மிகவும் தூய்மையானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மார்க்கத்துக்கு முரணான, நபி அவர்களுடைய வழிகாட்டலுக்கு மாற்றமான முறையிலே அமைதை அமைவதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்காக நிறைவேற்றுகின்றேன் என்ற பரிசுத்தமான எண்ணத்தை அடிக்கடி வரவழைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடன் உண்மையாளர்களாக இருங்கள். வமா துகத்திமூ லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின், நன்மையான விடயங்களை உங்களுக்காக நீங்கள் முற்படுத்தி வைக்கக்கூடியவைகளை தஜிதூஹு இன்தல்லாஹ், அவைகளுக்கான கூலியையும் பிரதிபலனையும் சன்மானத்தையும் அல்லாஹ்விடத்திலே கண்டுகொள்வீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் விருந்தாளிகளாக, லுயூஃபுர் ரஹ்மானாக, ஹாஜிகளாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களே, உங்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். நீங்கள் அல்லாஹ்வை முன்னோக்கி வந்திருக்கிறீர்கள், அல்லாஹ்வின் பால் அவனுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்கள். இங்கே எந்த கலப்படமும் இணையற்ற ஒரு தூய்மையான எண்ணத்துடன் வருகை தந்திருக்கிறீர்கள். எனவே அல்லாஹ் அந்த அவனுடைய அழைப்புக்கு விடையளிக்கக்கூடிய மக்களாக உங்களை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான். உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அந்த வணக்கங்களை நிறைவேற்றுவது அல்லாஹுக்காக இருக்கிறது. எனவே எல்லா விதமான செயல்களையும் எல்லா விதமான வணக்கங்களை நிறைவேற்றுகின்ற போது எண்ணத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அது தவறும் போது நமது சிரமங்கள் எல்லாம் செல்லா காசாக மாறிவிடும். அது மாத்திரமல்ல, நிறைவேற்றப்படக்கூடிய ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் நிறைவாக, முழுமையாக, தெளிவானதாக, நபியுடைய வழிமுறைக்குட்பட்டதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் உலகத்திலே மிகவும் சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள், பரிசுத்தமான ஊருக்கு வந்திருக்கிறீர்கள். அங்கேதான் இந்த மக்காவும் மதீனாவும் மஸ்ஜிதுன் நபவியும் மஸ்ஜிதுல் ஹராமும் அமைய பெற்றிருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள். மதீனா மஅரிசுல் ஈமான், ஈமான் ஒதுங்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு அவற்றுக்காக பல சிரமங்களை மேற்கொண்டு மக்காவை விட்டு துறந்து ஹிஜ்ரத் செய்த இடம் மதீனாவாக இருக்கிறது. எனவே இந்த மதீனாவிலே ஐர் சௌர் என்ற இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட அந்த இடை எல்லை உட்பட்ட இடங்களை அல்லாஹ் சங்கையானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த நபி அவர்கள் கோடிட்டு காட்டிய அந்த எல்லைப்புறத்துக்கு உட்பட்ட இடத்திலே யாரெல்லாம் நூதன செயல்களை, மார்க்கத்தில் இல்லாதவைகளை எல்லாம் பொதுவா புதிதாக உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபமும் வானவர்களுடைய சாபமும் மனிதர்கள் அனைவர்களுடைய சாபமும் உண்டாவதாக என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறு மதீனாவிலே யாரெல்லாம் மார்க்கத்திலே இல்லாத புதிதான நூதன செயல்களை உருவாக்குகிறார்களோ நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ஃபர்லான சுன்னத்தான எந்த வணக்கங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மதீனா என்பது அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட ஒரு உயர்ந்த பாதுகாப்பரணை கொண்டதாக இருக்கிறது. இது எவ்வாறென்றால், இரும்பிலே உள்ள துருவை எவ்வாறு நீக்கப்படுமோ அதே போன்று இந்த மதீனா அழுக்க அழுக்கு படிந்தவர்களை, கெட்டவர்களை எல்லாம் இந்த மதீனா அகற்றிவிடும். இந்த உலகத்திலே மக்கள் எல்லாம் உலகத்திலே தஜ்ஜாலை எதிர்கொள்கின்ற போது தஜ்ஜால் உலகத்திலே எல்லா இடங்களுக்கும் சென்று வருவான். இந்த மக்கா மதீனாவுக்குள் நுழைய முடியாதவாறு அல்லாஹ் அவற்றுக்கு பாதுகாப்பு வழங்கி இருக்கிறான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மதீனாவை சூழ உள்ள அந்த மலைகளிலே அந்த குன்றுகளிலெல்லாம் வானவர்கள் பாதுகாவலர்களாக வாள்களை ஏந்தி கொண்டிருப்பார்கள். தஜ்ஜால் வருகின்ற போது அவன் மதீனாவில் நுழைய முடியாத அளவுக்கு அல்லாஹ்வால் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மதீனாவிலே மூன்று உசும்புதல்கள் குழுக்கள்கள் ஏற்படும் இறுதி காலத்திலே. அந்த நேரத்திலே ஒவ்வொரு காபீர்களும் இறை நிராகரிப்பாளர்களும் நயவஞ்சகர்களும் இந்த இடத்தை விட்டு, மதீனாவை விட்டு அப்புறப்படுத்தப்படுவார்கள், தூரப்படுத்தப்படுவார்கள். அதே போன்றுதான் இந்த மதீனாவுக்கு யார் கேடு செய்ய நினைக்கிறார்களோ, தீங்கு செய்ய நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் அதற்காக சூழ்ச்சிகள் செய்ய நினைக்கிறார்களோ அவர்கள் உப்பு எவ்வாறு தண்ணீரிலே கரைந்து விடுமோ அதே போன்று கேடு விளைவிக்கக்கூடிய, மதீனாவுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மக்கள் கரைந்து விடுவார்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அவ்வாறு புனிதமான இடம், புனிதமான பல சங்கையான விடயங்களை கொண்ட ஊராக மதீனா இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக மக்காவை எடுத்துக்கொண்டால் உம்முல் குரா, கிராமங்களுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியது, வகையின் பிறப்பிடமாக இருக்கக்கூடியது, முஸ்லிம்களுடைய கிப்லாவாக இருக்கக்கூடியது அந்த மக்காவாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அவைகளை அந்த மக்காவை அல்லாஹ் சங்கைப்படுத்தி இருக்கிறான். எனவே இது மறுமை நாள் வரும் வரை சங்கையானதாக கௌரவமானதாகத்தான் இருக்க போகிறது. வல் மஸ்ஜிதில் ஹராம், அந்த மஸ்ஜிதுல் ஹராம் அல்லதி ஜஅல்நாஹு லின்னாஸ், மனிதர்களுக்காக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அது அங்கே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அதனை முன்னோக்கி வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், யாரெல்லாம் அவர்களுக்கு அநியாயம் செய்ய எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு நாம் வேதனையை சுவைக்கச் செய்வோம் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய வீட்டுக்கு வீட்டை தரிசிப்பதற்காக ஹஜ்ஜு செய்வதற்காக வருகை தந்திருக்கிறீர்கள். எனவே அந்த இடத்தை மகிமைப்படுத்துங்கள், அதனுடைய சங்கையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எனவே அவருடைய சிறப்பை உணர்ந்து அதற்கேற்றால் போல் உங்களது நடவடிக்கைகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமாக்கப்பட்ட அந்த இடங்களை யாரெல்லாம் மேன்மைப்படுத்துகிறார்களோ, சங்கைப்படுத்துகிறார்களோ, ஃபஹுவ கைருன் லஹு இன்த ரப்பிஹ், யாரெல்லாம் சங்கையாக்கப்பட்ட இந்த இடங்களை மேன்மைப்படுத்துகிறார்களோ அது அவர்களுக்கு நன்மையானதாக, அல்லாஹ்விடத்திலே சிறப்பானதாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் யாரெல்லாம் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் சின்னங்களான இவைகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ இவைகளெல்லாம் அடையாள சின்னங்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருவதென்பது ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அவர்களுடைய உள்ளம் அச்சம் கொள்வதன் காரணமாகத்தான் இவ்வாறு கண்ணியப்படுத்துகிறது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மகிமைகள் கௌரவங்கள் எல்லாம் உள்ளத்தில் ஒருபோதும் அகன்று விடக் கூடாமல் அது நிரந்தரமாக மகிமையை, கௌரவத்தை, அந்தஸ்தை பேணி நடப்பதற்காக நம்மை நாம் ஒரு கட்டுக்கோப்புக்கு கீழால் நம்மை வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக முதலாவது ஹுத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்துபாவிலே அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு ஏராளமான கொடைகளையும் பல சந்தர்ப்பங்களையும் பல சலுகைகளையும் வணங்குவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அவ்வாறாக சில காலங்கள், சிறப்பான நேரங்கள், சிறப்பான காலங்களை கொடுத்து அவைகளிலே செய்யக்கூடிய அற்பமான வணக்கங்களுக்கு கூட நிரப்பமான வெகுமதி மிக்க கூலிகளை அல்லாஹ் வழங்குகிறான். இவைகளெல்லாம் அல்லாஹுடைய பேரருளாக இருக்கிறது. எனவே இவ்வாறான நேரங்களை காலங்களை நாம் அடைகின்ற போது அவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு, முறையாக நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு நாம் நம்மை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது நேரங்களையும் தியாகங்களையும் அவைகளிலே ஈடுபடுத்த வேண்டும். அல்லாஹுக்கு வழிபடுவதிலே நம்மை துரித துரித துரிதப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவசரப்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்மை என்று வந்துவிட்டால் போட்டி போட்டு கொண்டு முந்திக் கொள்ள வேண்டும். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களது ரப்பின் பால், அல்லாஹ்வின் பால், பாவ மன்னிப்பின் பால் விரைந்து செல்லுங்கள் என்று அல் குர்ஆன் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. எனவே சிறப்பான காலங்கள், சிறப்பான நேரங்கள் வருகின்ற போது இவ்வாறாக பாவ மன்னிப்பு கோருவது, நன்மைகளை முந்திக் கொள்வது, இவ்வாறான விடயங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு சிறந்த நாளிலே இருக்கிறீர்கள், சங்கையாக்கப்பட்ட மாதங்களில் இருக்கிறீர்கள். ஹஜ்ஜுடைய காலம், அதுவும் துல் ஹஜ் மாதத்துடைய மிகவும் சிறப்பான நாட்களான முதல் பத்திலே இருக்கிறீர்கள். இந்த முதல் பத்தை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சத்தியமிட்டு இவ்வாறு கூறுகிறான். வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று இந்த துல் ஹஜ் மாதத்துடைய இந்த முதல் பத்து நாட்களின் மீதுதான் சத்தியம் செய்வதாக தப்சீருடைய உலமாக்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் அஃதலுல் ஐயாம், வருடத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான நாட்கள நாட்களாக இந்த பத்து நாட்களும் கருதப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அஃதலு ஐயாமி துன்யா, இந்த உலகத்திலே உள்ள நாட்களில் மிகவும் சிறந்த நாள் ஐயாமுல் அஷ்ர், இந்த பத்து நாட்கள், ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் கூறுகிறார்கள், இந்த நாட்களிலே, இந்த பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹுக்கு மிகவும் நேசத்துக்குரியதாக, அல்லாஹுடைய மிகவும் அன்புக்கு பாத்திரமானதாக இருக்கிறது. மேலும் ஒரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன, அதாவது இந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய சாலிஹான அமல்கள், இந்த பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய நற்செயல்கள் எல்லாம் அல்லாஹுக்கு மிகவும் நேசத்துக்குரியதாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்வதை விடவுமா என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்வதை விடவும் இந்த நாட்களிலே செய்யக்கூடிய நல்லமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் நேசத்துக்குரியதாக இருக்கும் என்று கூறிவிட்டு சொன்னார்கள், இல்லா ரஜுலுன், ஒரு மனிதனை தவிர. அந்த மனிதன் தன்னை தனது உயிரையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு யுத்தத்திலே அதாவது அறப்போர் செய்து அதிலே ஷஹீதான மீண்டு வராத அந்த மனிதனை தவிர ஏனைய எல்லா காலங்களிலும் செய்யக்கூடிய வணக்கங்களை விட இந்த பத்து நாட்களிலே செய்யக்கூடிய அமல் மிகவும் சிறப்பானது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலத்திலே வணக்கங்களிலே பல வகையான வணக்கங்களை ஒரே நேரத்திலே ஒரே காலத்திலே ஒன்றிணைத்து வைப்பதை காணலாம். வேறு எந்த நாட்களும் இல்லாதவாறு இந்த காலத்திலே தொழுகை, ஹஜ், தர்மம், நோன்பு இவ்வாறு பல வணக்கங்களை ஒரே காலத்திலே அல்லாஹ் ஒன்றிணைத்து வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய ஒன்பதாவது நாளில் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் ஆஷூரா நோன்பை நோக்கக்கூடியவர்களாகவும், ஒவ்வொரு மாதமும் பத்து நாட்கள், ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாள் அரஃபா நோன்பு, முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் ஆஷூரா நோன்பு, ஒவ்வொரு மாதத்திலும் பதிமூ மூன்று நாட்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்று அருமை மனைவி அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இந்த காலத்தை வணக்கத்தின்பால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாலிஹான நல்ல வணக்கங்கள் செய்வதற்கு நீங்கள் முன்னே அடித்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையான காலம், சங்கையான ஒரு சந்தர்ப்பம், இவைகளை நழுவ விட்டுவிட வேண்டாம். அதே போன்றுதான் இந்த காலத்திலே துல்ஹஜ் மாதம் முதல் பிறையை அடைந்து விட்டால் யாரெல்லாம் இந்த காலத்திலே ஒலுஹையா கொடுப்பதற்காக நாடுகிறார்களோ அவர்கள் தங்களது முடிகளையும் நகங்களையும் களைவதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு நமக்கு மார்க்கம் கட்டளையிடுகிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, அதாவது யார் துல்ஹஜ் மாதத்துடைய பிறையை கண்டு அவர் உதுஹையா கொடுக்க நாடுகிறாரோ அவர் தனது முடிகளையும் தனது நகங்களையும் உதுஹையாவை நிறைவேற்றும் வரும் வரை அவைகளை களைவதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எனவே துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் முதலாவது நாள் நுழைந்ததிலிருந்து உதுஹையாவை கொடுக்கும் வரும் வரை அந்த கொடுக்கக்கூடியவர் தனது முடிகளையும் நகங்களையும் களைவதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்துடைய இந்த பத்து நாட்கள் சிறப்பான நாட்களாக இருக்கிறது. வணக்கங்கள் செய்வது, திக்ரு செய்வது, இன்னொரு வணக்கங்கள் ஈடுபடுவதெல்லாம் மிகவும் அல்லாஹுடைய நேசத்துக்குரியதாக, அல்லாஹுடைய விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களிலே அதிகமான நல்வணக்கங்கள் செய்வதிலே நம்மை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த நாட்களிலே தஸ்பீஹை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ் வத்தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் வத்தக்பீர் அல்லாஹு அக்பர் வத்தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ். இந்த திக்ருகளை அதிகம் அதிகமாக கூறிக்கொள்ளுங்கள். அதனைத்தான் அந்த தக்பீர் ஹஜ்ஜுடைய காலத்திலே துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிறை கண்டதிலிருந்து நாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான சுன்னத்தாக இருக்கிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த திக்ருகளை நாம் அதிகம் அதிகமாக கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய காலம் உலகத்திலே மிகவும் சிறப்பான நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த நாட்களை அல்லாஹுக்கு வழிபடுவதிலே, அவனுக்கு பொருத்தமான செயல்களில் ஈடுபடுவதிலே, யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ அவர்கள் ஹஜ்ஜு செய்வதிலே, யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ உதகையா கொடுப்பதிலே, இது போன்றும் என்னென்ன சாலிஹான வணக்கங்களை நமக்கு மார்க்கம் வழிகாட்டி இருக்கிறதோ அவைகளை அதிகம் அதிகமாக செய்வதற்கு இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக துல் ஹஜ் மாதத்துடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நோன்பை நோட்பதற்கு நாம் கட்டாயமாக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த காலத்தை நமக்கு பெருமதிமிக்க காலமாக தந்த அல்லாஹ் இந்த காலத்தை முறையாக நல்லமல்கள் செய்து அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.